Velmuruga வீரக்கலை கூடத்திலிருந்து அருள்மணி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கிட்னாப் கேஸ் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. ஸோ அதுக்காக அவேர்னஸுக்காக ஒரு Self defense குத்துவரிசையில் வந்துட்டு பண்ணி காமிப்போம். பாருங்கள், பசங்க வந்துட்டு பண்ணுவாங்க, சிலம்பக்கலை மாணவர்கள். பார்த்துட்டு நீங்களும் வந்துட்டு பயிற்சி பண்ணிங்க. கிட்னாப் பண்ணி தூக்குறாங்க அப்படின்னாக்கா சைல்டு சைல்டு வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து காமிக்கிறேன். தூக்கக்குள்ளே வந்துட்டு கரெக்டாக இந்த மூக்கு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூக்கு பகுதியில் இந்த உள்ளங்கையை வச்சு ஒரே அடி அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆக்சுவலாக வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து அடிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த முட்டியால் வந்து முகத்தை வந்து ஆக்சுவலாக மூக்கை வந்து தாக்கலாம். மூணாவது நம்ம அஞ்சு விரல் இருக்குல்ல, அஞ்சு விரலை நல்லா அகட்டி வச்சுட்டு கண்ணில் வந்துட்டு குத்தலாம். ஓகேவா? குத்தக்குள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து விழுற மாதிரி இருக்கும். பட் வந்து தப்பிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இதை வந்து பசங்க வந்து செஞ்சு காமிப்பாங்க, பாருங்கள். ஆக்சுவலாக வந்து இவங்க வந்து நான் வந்து மெதுவாக தான் பண்ண சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு க காமிக்கிறதுக்காக. இதெல்லாம் ஃபோர்ஸாக அடித்தா வந்து மூ மூக்கிலே வந்து ஃபோர்ஸாக வந்து தட்டினாலே ரொம்ப வலி உயிர் எடுத்துக்கும். இந்த பாட்டெல்லாம் வந்து வச்சு நம்ம வந்து அட்டாக் பண்ணுறோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக எதிரிக்கு கடுமையான வலி வந்து இருக்கும். ஓகேவா? இதை வந்துட்டு நீங்கள் வந்து பசங்களுக்கு வந்துட்டு நீங்கள் காமிங்க. சில டைமில் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.